chennai யில் சிறுவர்களை கட்டாயப்படுத்தி அறுவை சிகிச்சை மூலமாக திருநங்கைகளாக மாற்றியதாக திருநங்கை அலினா என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட சிறுவன் ஒருவரின் உறவினர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். chennai புரசைவாக்கம் பொன்னியம்மன் கோவில் தெருப்பகுதியைச் சேர்ந்தவர் புதாட்டி வேளாங்கண்ணி. இவர் வீட்டில் தங்கி கல்வி பயின்று வந்த அவரின் பேரன் உட்பட 4 சிறுவர்களை அலினா என்ற திருநங்கை ஆசை வார்த்தை கூறி பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்து திருநங்கைகளாக மாற்றியதாக கூறப்படுகிறது. அதன்பின் அவர்களை யாசகம் எடுக்க வைப்பதும் ஆட்கள் இல்லாத வீட்டில் திருடச் சொல்லி கட்டாயப்படுத்துவதுமாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து திருநங்கை அலினா என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் chennai காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.